அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை 1000த்துலேருந்து புதிய அறிவிப்பு வந்திருக்குன்னு, அது இன்னும் 2 மாதத்தில் அமலுக்கு வரும் அப்படின்னு அமைச்சர் சொல்லியிருக்காங்க. இதனால் நமக்கு என்னெல்லாம் ஆக போகுது, அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் கடந்த வருடம் முதல் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் தகுதியுள்ள 1.16 கோடி மகளிருக்கு உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பணம் வழங்கப்படும் நிலையில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சமீபத்தில் சில பயனாளிகள் இறப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக நீக்கப்பட்டதாக RTI மூலம் தகவல் வெளிவந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் தகுதி இருந்தும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு விரைவில் பணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு அறிவித்திருந்த நிலையில் தற்போது அமைச்சர் அது தொடர்பாக குட் நியூஸ் சொல்லியுள்ளார். இது தொடர்பாக அமைச்சர் தாமோ அன்பரசன் அடுத்த 2 மாதங்களில் விடுபட்டுள்ள தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறினார். மேலும் ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் புதிதாக பெண்கள் சேர்க்கப்பட்டுள்ளவர்கள் என்று கூறப்பட்ட நிலையில் புதிதாக ரேஷன் கார்டுகள் வாங்குவோரும் அந்த திட்டத்தில் தகுதி இருந்தால் சேர்க்கப்படுவார் என்று கூறப்பட்டுள்ள நிலையில் அடுத்த 2 திட்டத்தில் விடுபட்ட மகளிரும் இணைக்கப்பட்டுள்ளவர் என்று அமைச்சர் அறிவித்துள்ளார். மேலும் இது மாதிரியான தகவல்கள் நமக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.